Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஒரு ஃபார்ம் ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இந்த இறைச்சி கோழிகள் எப்படி வளர்க்குறாங்கன்றதை தான் பார்க்க வந்திருக்கோம். நிறைய பேர் சேனலில் போட்டிருக்காங்க, கோழிகளை பற்றி மட்டும் போட்டிருக்காங்க. ஆனால் எப்படி வளர்க்குற முறையை இது வரைக்கும் யாரும் போடலை. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், இதுதான் ஆரம்ப நிலையில் சின்ன பருவ குஞ்சுகள். அதுக்கப்புறம் இது வந்து சில நாட்கள் போனதுக்கு பிறகு தனக்கான உணவுகளை தான் சாப்பிட்டு கொள்ளக்கூடிய பருவம் தான் இது. பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்ட்டு. அதுக்கு பிறகு சில மாதங்கள் போன பிறகு இந்த பண்ணையில் இருக்கிற கோழிகள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளவு வேகமாக வளருது வந்து. இவங்க தான் இறைச்சிக்காக வளர்க்கப்படுற கோழிகள். எல்லாரும் இவ்வளோ கோழியை பார்த்துருக்கீங்களோ தெரியாது, ஆனால் அந்த ஒவ்வொரு கூட்டிலையும் ஆயிரக்கணக்கான கோழிகள் இருக்குது. இது அவ்வளோதும் இறைச்சிக்காக வளர்க்கப்படுற கோழிகள் தான். தனக்கான உணவுகளை வந்து இந்த லைனில் தான் அவங்க சாப்பிட்டு கொள்வாங்க. அதே மாதிரி இங்கால இருக்கிற லைனில் வந்து தண்ணி போதிய அளவு தண்ணீர் வரும். அது சொட்டு சொட்டாக வரும். அதுக்கேற்ற மாதிரி அதில் சொண்டுகளை பயன்படுத்தி இந்த கோழிகள் குடிச்சு கொள்ளும் தண்ணியில். இப்படியே பல மாதங்கள் இதுகள் வளர்க்கப்பட்டு அதுக்கப்புறம் போதிய அளவு நிறை வந்ததும் இதுகள் விற்பனைக்கு செய்யப்படுது. பாருங்கள் எவ்வளவு கோழிகள் இருக்குதுன்னு. இதில் வருமானங்களும் அதிகமாக லாபம்தான் கூட இருக்குதே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. கோழிகள் வளர்த்து லாபம் பாருங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இது வந்து விற்பனைக்காக போதிய அளவு நிறையுள்ள கோழிகள் தான் பாருங்கள். இதெல்லாம் இந்த கோழிகளை வந்து விற்பனைக்காக வச்சுருக்காங்க. இனிமேல் இந்த கோழிகளுக்கு சாப்பாடு வழங்கப்படாது. அதனால தான் இந்த கவர்லாம் கட்டியிருக்காங்க. இது இன்றிலிருந்து இது வியாபாரத்துக்காக அனுப்பப்படப்படுது. அதனால தான் தீனிலெல்லாம் கொடுக்காம வச்சுருக்காங்க. லைனில் வெறும் தண்ணி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலம் நம்புகிறேன் அந்த கோழிகளை பற்றியான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதோட இதே மாதிரியான வீடியோக்கள் எனது சேனலில் போடுவேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணி எனக்கான சப்போர்ட்டு தந்தீங்கன்னா இதே மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்தும் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்கள் தர சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய். மற்றும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.